தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம், வெல்வோம் ஒன்றாக.
டெல்லியில் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்று தலைமை தளபதி பரபரப்பாக பேசியிருக்கிறார். டெல்லியில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்றும் எப்பொழுது வேண்டுமானாலும் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தும் என்றும் தலைமை தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், உபேந்திர திவேதி இந்த விவகாரம் தொடர்பாக பேசியது என்ன? அவருடைய பேச்சில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்ன?
கடந்த மே மாதம் பாகிஸ்தான் மீது இந்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டு ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழித்தது நமக்கெல்லாம் நன்கு தெரியும். ஆனால் ஒரு புதிய செய்தியை இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதி உபேந்திர திரிவேதி தற்போது தெரிவித்திருக்கிறார். அதாவது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இன்னும் எட்டு பயங்கரவாத முகாம்கள் பாகிஸ்தானில் செயல்பட்டு வருகிறது. அந்த பயங்கரவாத முகாம்களில் நூறு முதல் நூத்தி ஐம்பது பயங்கரவாதிகள் வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த எட்டு பயங்கரவாத முகாம்களில் இரண்டு சர்வதேச எல்லைக்கு எதிராகவும் மற்ற ஆறு பயங்கரவாத முகாம்கள் இந்திய எல்லை கட்டுப்பாட்டு கோடு, அதாவது எல்ஓசிக்கு எதிராக அமைந்திருக்கிறது என்று எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த தகவல்களை நாங்கள் முழுமையாக சேகரித்து அவற்றை கண்காணித்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை. பாகிஸ்தான் ஏதேனும் இது போன்ற நடவடிக்கையில் மீண்டும் இறங்கினால் பாகிஸ்தானில் தற்போது எஞ்சி இருக்கக்கூடிய எட்டு பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கி அழிக்கப்படும் என்கிற ஒரு செய்தியை அவர் தற்போது சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்திய ராணுவத்தினுடைய எழுபத்தி எட்டாவது ஆண்டு தினம் வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி டெல்லியில் மானக்ஷா சென்டரில் இந்திய ராணுவ தினத்தையொட்டி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் நிலைமை பதட்டமாக இருந்தாலும் கட்டுக்குள் இருப்பதாகவும், கடந்த ஆண்டு மட்டும் ஜம்மு காஷ்மீரில் மொத்தம் முப்பத்தி ஒரு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அந்த முப்பத்தி ஒரு பேரில் ஆஹ் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் மற்ற இரண்டு பேர் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் ஆபரேஷன் மகாதேவ் என்ற நடவடிக்கையின் மூலம் கொல்லப்பட்டிருப்பதாகவும், கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கான ஆட்சேர்ப்பு என்பது சிங்கிள் டிஜிட்டாக குறைந்து விட்டது என்று என்கிற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு பயங்கரவாதிகள் தெளிவான அரசியல் தலைமையின் கீழ் சுதந்திரமாக முடிவெடுத்து ஒருங்கிணைப்போடு செயல்படும் போது எத்தகைய வெற்றி கிடைக்கும் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு உதாரணமாக திகழ்கிறது என்கிற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை, எங்களுடைய படைகள் இன்னும் அலர்ட்டாகவே இருக்கிறது, தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் உரிய முறையில் எடுப்போம் என்கிற விஷயத்தையும் அவர் உபேந்திர திரிவேதி தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம், வெல்வோம் ஒன்றாக.